அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு சிறந்த ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம். பலருக்கும் தேவையான ஒரு துவா. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான துவா. இந்த ஒரு துவாவை இந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் ஓதுனீங்கன்னா, நான் இப்போ சொல்கிற இந்த ப்ரொசீஜரில் நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய உதவியை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற வேறு ஏதாச்சும் வேலையில் ஏதாச்சும் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு தூரமாக ஆகிறத உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு துவா என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா. இது ரொம்பவும் பவர்ஃபுல், ரொம்ப சக்தி வாய்ந்த துவா. இதை நீங்கள் 18 நாள் தொடர்ந்து நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அதனுடைய பலனை உணர்வீங்க இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், ஒரு அல்லாஹ் வந்து தருவானா மாட்டானா அப்படிங்கிற அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் அல்லாஹ் மேலே இல்லாமல் முழு நம்பிக்கையோட இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் அல்லாஹ் எனக்கு தரப்போகிறான், அதுக்காக நான் இப்போ ஓதுறேன், அல்லாஹ் நாடி நான் போகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இந்த ஒரு துவாவை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இது நீங்கள் எப்போ வேணாலும் ஓதலாம். நீங்கள் காலையில் ஓதுனாலும் சரி, இல்லை ராத்திரி எந்த நேரத்தில் நீங்கள் ஓதுனாலும் சரி, உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து நீங்கள் இதை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களாலேயே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட இருக்கிற ஏழ்மையாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட மற்ற மற்ற கடன் பிரச்சனை அனைத்துக்குமே இது வந்து ஒரு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு துவா. அது என்னன்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அது எப்படி ஓதணும் அப்படின்ட்டு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாத்திஹா சூரா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாத்திஹா சூரா ஒரு முறை ஓதிட்டு அடுத்து இந்த ஒரு துவாவை 434 முறை இதை நீங்கள் ஓதி தொடர்ந்து 18 நாள் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எந்த ஒரு தேவைக்காக ஓதுறீங்களோ அந்த தேவையை கேட்டு அல்லாஹ்விடம் நிறைவேற்றிக்காங்க. அந்த ஒரு துவா என்னன்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார்.
இந்த ஒரு துவா தான் அது. இது ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு துவா. இந்த ஒரு துவா பக்கரா சூறால இடம்பெற்றிருக்கு. குரான்ல பக்கரா சூறால இடம்பெற்றிருக்கு. இதனுடைய அர்த்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவான ஒரு லைஃபாக ஆகணும். நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனைங்க, நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக போகணும். நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளை சீக்கிரமே நம்ம அதுலேருந்து மீண்டு வரணும். அது எவ்வளோ கடனாக இருந்தாலும் சரி, அந்த கடன்லேருந்து நம்ம சீக்கிரமாக மீண்டு வரணும். இல்லை நமக்கு ஒரு தொழிலில் நம்ம வருமானத்தில் நமக்கு சம்பளம் அதிகமாக ஆகணும். அந்த சம்பளத்தை கொண்டு நம்ம வாழ்க்கை நிம்மதியாக ஆகும். அந்த சம்பள அந்த பாதை, வருமான பாதையை நமக்கு பரக்கத்தாக்கி கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடம் இறைஞ்சி துவா கேளுங்க. அல்லாஹ் நம்மளுடைய துவாவை ஏற்றுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஃபாத்திஹா சூரா ஒரு முறை, அப்புறம் இந்த ஒரு துவா 434 முறை ஓதி 18 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. உங்கள் லைஃப்பில் அந்த ஒவ்வொரு நாளும் உங்கள் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் விரைவிலேயே நம்மளுடைய துவாவை, நம்மளுடைய ஹாஜத் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். ஒரு சேலஞ்சாக எடுத்து 18 நாள் இதை நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நன்மை அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்ம கேட்குற தேவைகளை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.